ஆசை இருக்க இடமோ துடிட்டு வைக்கிற இடமோ வேற. நான் கிணறு வேணும். நான் அன்னைக்கே மனு கொடுத்தேன். நான் கொலை என் பிள்ளை பிள்ளை கீழே உழல, இது கொலை தான் நடந்திருக்கு, எனக்கு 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 நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னேன். இப்போ மூணு நாளாக ஆச்சு, இன்னும் நடவடிக்கை எடுக்கல யாருமே. இப்போ ஐயாட்ட தான் போய் சொன்னேன், ஐயா நான் கஷ்டப்பட்டமாவா, நடவடிக்கை ஒருத்தருமே எடுக்கல, எனக்கு நீங்கள் தான் எனக்கு நடவடிக்கை எடுத்து என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு சாவுக்கு யாரு காரணம் எனக்கு நீங்கள் தான் வாங்கி தெரியப்படுத்தணும். இன்னொரு பிள்ளைக்கு இதை மாதிரி நடந்துடக்கூடாது. என் பிள்ளை நான் உன் பிள்ளைய வச்சுன்னு என் தங்க பிள்ளைய நான் படிக்க வச்சு ஆளாக்கணும்னு நினைச்சேன். இப்போ நடு ரோட்ல இருந்து நிற்க என் பிள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். எனக்கு பணமும் வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம். என் பிள்ளை எப்படி இறந்தது எனக்கு நியாயம் கிடைக்கணும். இனிமேல் இது தப்பு நடக்கக்கூடாது. இனிமேல் என்னைய பிறகு எந்த அம்மாவும் இதை அழக்கூடாது. நான் அதை தான் கேட்டு இப்போ நாலு நாளாக வந்து நிற்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. கலெக்டர் இருந்து எல்லா எல்லா பக்கம் போய் நான் நாய் கிடைச்ச நாய் இன்னும் கிடைக்கல, தீர்வே கிடைக்கல. நான் இப்போ கடைசியில் ஐயா வந்து கேட்டேன், ஐயா என் பிள்ளைக்கு இங்கே நாயை வாங்கி கொடுங்க ஐயான்னு கேட்டேன். இப்போ அவங்க எனக்கு உதவி பண்ண வந்திருக்காங்க. எனக்கு எனக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி
நீதி
கடைசியா ஏம்மா, கடைசியா உங்க பையன்ட்ட எப்போ பேசுனீங்க, எப்போ பாத்தீங்க?
கிடைக்கணும். என் பிள்ளைகிட்ட போனது போன என் பிள்ளை மாதம் ஓட்டு பார்க்க விடாங்க. அது வேணும்னு சொன்னேன். ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் கூட பார்க்க விடாங்க. இப்போ போன வெள்ளிக்கிழமை போயிட்டுனா இது போன வெள்ளிக்கிழமை அம்மா அம்மா எனக்கு நீ வாமா ஞாயிற்று ரெண்டாவது ரெண்டாவது ஞாயிற்று வாமா, இப்போ நாளைக்கு வரணும் எப்படி பார்க்க ரெண்டாவது ஞாயிற்று பற்றி வாமான்னாங்க. ரொம்ப எது வேணுமோ ஒன்றும் வேண்டாமா, இல்லை பரிச்சை மட்டும் வேண்டாமா, உடனே வச்சுட்டேன். எல்லாம் குடும்ப பேசணும் இல்லைம்மா, நிறைய பிள்ளைங்க இருக்குமா பேசணுட்டான். சரின்ட்டு நான் என் தங்க பிள்ளைய நான் ஞாயிற்றுக்கிழமை பார்க்க வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே. அதுக்குள்ள செவ்வாய்க்கிழமைக்கு சாயந்தரம் ஃபோன் பண்ணி உங்க பிள்ளை கிணத்துல விழுந்துட்டுட்டாங்க. ஏன் அம்மா எவ்வளோ கிணத்துல விழுந்துட்டான்ட்டு ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா எவ்வளோ சேர்த்து விட்டாங்க.
நீதி வேணும்.
எனக்கு நீதி கிடைக்கணும். என் பிள்ளைக்கு சாவு மர்ம சாவு, எனக்கு நீதி கிடைக்கணும். நீதி கிடைக்கிற வரையும் நான் என் பிள்ளை நான் என் பிள்ளை உடல வாங்கவே மாட்டேன். இல்லைன்னைக்கு நான் சாவதான் செய்யணும். நீதி கிடைக்கல செத்துருவேன். நீதி உறுதி உறுதி செத்து.
கேமராலாம் இப்போ வச்சிருப்பாங்க. இந்த வாரம்.
தெரியாது சார்.
தென்காசி மாவட்டம் மாரந்தை கிராமம் மாரியப்பன் மகன் சேர்முத்துரை வந்து திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளத்தில் உள்ள சிஎம்எஸ் சிறுவர் இல்லத்தில் வந்து கடந்த ஆண்டு ஆறாம் வகுப்பும் ஏழாம் வகுப்பும் இங்கே படிச்சிருக்காங்க. இப்போ தற்போது வந்து அவர் ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு வர்றாரு. கடந்த எட்டாம் தேதி சாயங்காலம் நாலரை மணி அளவில் வந்து அங்கே அந்த காம்பவுண்டுக்குள்ள உள்ள கிணற்றுல வந்து தவறி விழுந்துட்டதாக வந்து அவங்க பெற்றோருக்கு வந்து ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஆனால் அந்த கிணத்துல வந்து எந்த பாதுகாப்பும் இல்லை, பயங்கரமான முட்புதர், புல்வெளியெல்லாம் இருக்குது. ஆனால் நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து துணி காய போட போயிருந்தார், துணி காய போடும்போது அவர் குதிச்சு உள்ளே விழுந்துட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி சம்பவம் எதுவுமே நடக்கலை. அவங்க பெற்றோர்கிட்ட வந்து கையெழுத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு இஷ்டப்பட்டவாறு புகாரெல்லாம் எழுதிட்டாங்க. மறுபடியும் அந்த பாடியை கொண்டு போய் ஜிஹெச்சில் வச்சுட்டு போஸ்ட்மார்ட்டம் யாருக்குமே இன்டிமேஷன் கொடுக்கல, யாருக்கும் தகவல் தெரியல. அவசர கதியில் வந்து அந்த பிரேதத்தை பரிசோதனை செஞ்சு வச்சுருக்காங்க. மறுபடியும் இன்னைக்கு வந்து எங்கள் டாக்டர் ஐயாவுக்கு தகவல் கிடச்சி அங்கே என்ன சம்பவம், உண்மை சம்பவம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர், மாநில வழக்கறிஞர் பிரிவு அணியை வந்து இன்னைக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. நாங்கள் அதன் அதில் தொடர்ந்து வந்து நாங்கள் அந்த காம அந்த சிறுவர் இல்லத்துக்கு வந்து நாங்கள் வரும்போதே வந்து காவல்துறை வந்து ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறாங்க. நீங்கள் மூணு பேர் தான் உள்ளே போகணும், யாருக்கும் அளவுடலை. ஏன்னா பெற்றோர் வந்திருக்காங்க, அவங்களோட நாங்கள் வழக்கறிஞர் ஒரு நாலு பேர் வந்திருக்கோம். அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மூணு பேர் தான் உள்ளே போகணும். என்னன்னு கேட்டால் எங்களுக்கு மேலிட உத்தரவு. அப்புறம் அவங்க மேலிடத்தில் பேசுகிறாங்க, சரி வந்துட்டாங்க, ஒரு ஒரு ஏழு பேரை மட்டும் அனுமதிக்க, நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வரைக்கும் வந்திருக்கோம், ஒரு ஏழு பேரை மட்டும் அனுமதிங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் உள்ளே போய் போய் பார்க்குறப்ப இங்கே வந்து எந்த சிறுவர்களுக்கு வந்து எந்த பாதுகாப்புமே இங்கே கிடையாது. சிறுவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இவங்க சொல்கிறபடியும் அங்கே எந்த சம்பவமும் நடக்கலை. ஏன்னா சிசிடிவி இருக்குது, எல்லா சைடும் இருக்குது. அவன் அந்த பையன் போய் அங்கே துவைச்சிருக்க எதுவும் அவங்ககிட்ட முன்னுக்கு புறநாத்தான் சொல்கிறாங்களோ ஒழிஞ்சு அதில் எந்த சம்பவமும் நடக்கலை. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துல வந்து பாடி எடுத்த பிறகு அங்கே உள்ள நடந்த தடயங்களை பூரா அழிச்சிட்டாங்க. எந்த தடையுமே கிடையாது. அங்கே மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து முள்வெளியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எதுக்கு போட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு, ஒரு விசாரணை வந்து முடியங்குள்ளியுமே இன்னொரு இதை வந்து நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப இவங்க சுதாரித்து முன்னாடியே இதெல்லாம் செஞ்சுருக்கலாம்ல. நாங்கள் போய் வழக்கறிஞர் அணி அங்கே போய் பார்க்குறப்ப நாங்களும் எத்தனையோ வழக்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு துளி அளவு கூட அந்த பையனா அங்கே தவறி விழுவதற்கான எந்த முகாந்திரமுமே கிடையாது. இதில் வந்து ஒரு சம்பவத்தை ஏதோ முழுமையாக மறைச்சி அந்த பையன் வந்து எப்படி இறந்தானே தெரியலை. காவல்துறை நினச்சா இன்னியாரம் எட்டாம் தேதி நடந்திருக்கு, அரை மணி நேரத்தில் இந்த சம்பவம் எப்படி நடந்து நேரம் கண்டுபிடிச்சி முடிச்சிருந்தா அவங்க பெற்றோருக்கு வந்து இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு தெரியும். அதனால் இதில் வந்து முழுமையாக வந்து காவல்துறை வந்து இந்த நிர்வாகத்துக்கு உடனடியாக இருக்குன்னு நாங்கள் கருதுகிறோம்.
அதனால் அந்த முன் உண்மைத்தன்மையை வந்து கண்டுபிடிச்சி சொல்கிற வரைக்கும் அந்த பிரதேசத்தை நாங்கள் வாங்க போகிறதும் கிடையாது. இந்த அரசு கொடுத்த நிதியையும் நாங்கள் பெற மாட்டோம். ஏன்னா இந்த நிதியை கொடுத்தோன்னே அவங்களுக்கு அந்த பையன் வந்துட போகிறாரு. மறுபடியும் இங்கே ஏகப்பட்ட வந்து ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நிலைமையெல்லாம் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு அவங்க பெற்றோர்களே என்ன சொன்னால், நாங்கள் நிதியை வந்து இந்த அரசுலேருந்து வாங்க மாட்டோம், இந்த நீதி கிடைக்கணுமே தவிர நிதி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்கிறாங்க. அதனால் மறுபடியும் நாங்கள் வந்து நாளைக்கு வந்து நிருபர்களே வந்து இங்கே உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ நிருபர்களை வந்து உள்ளே அனுமதிச்சுட்டா நீங்களே வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு ஐம்பது சதவீதம் நீங்களே கண்டுபிடிச்சி அரசு சொல்லிடுவீங்க. அதுக்கு அந்த ஐம்பது சதவீதம் நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு சொல்லியும் யாருமே இங்கே கண்டுபிடிக்க ஊமை ஒலி ஊமை ஒலிகள் படம் இருக்கு பார்த்தீங்களா, வந்தோடனே கேட்டால் பூட்டிடுறாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நிருபர்களை வந்து உள்ளே அனுமதிக்கணும். அதை கேட்டோம்னா எங்களுக்கு மேலிட உத்தரவு, நிருபர்களை உள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மேலிட உத்தரவுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. ஏற்கனவே வந்து திருப்புவனத்துலேயும் இந்த மேலிட உத்தரவுன்னு சொல்லி தான் அஞ்சு காவலர் வந்து ஒருத்தவங்களை கொன்னுட்டாங்க. அதுலேயும் மேலிட உத்தரவு தான். அங்கே அந்த உத்தரவு பிறப்பிச்சது யாருன்னு தெரியல, இங்கேயும் இந்த உத்தரவு யார் பிறப்பிக்கணும்னு எங்களுக்கு தெரியல. அதனால் அந்த மாணவன் எப்படி இறந்தான்னு சொல்லி உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த மர்மம் வந்து இன்னைக்கு காவல்துறையை கேட்டால் தான் தெரிய வரும். நாங்கள் வந்து பார்த்துட்டோம், அந்த மாணவனாக இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இனி வந்து புலனாய்வு செய்கிறது வந்து காவல்துறை தான் புலனாய்வு செய்யணும். அவங்க புலனாய்வு செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு த யாரோ ஒருத்தவங்க வந்து தடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ காவல்துறை வந்து அந்த வார்டன் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வார்டனுடைய கவனக்குறைவினால தான் அந்த மாணவன் இறந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை, காவல்துறையும் வந்து வார்டன் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்குது.
எங்கள் சந்தேகமே வார்டன் மேலே தான்.
காவல்துறை வார்டனுடைய அஜாக்கிரதைனால தான் இந்த மரணம் நடந்திருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் வேற என்ன மாதிரி?
நாங்கள் வந்து வார்டனோட அஜாக்கிரதை எல்லாம் கிடையாது. எங்களோட சந்தேகம் எல்லாமே வார்டன் மேலே தான் வருது. அவங்க நேற்று வந்து டிஎஸ்பி சார் வந்து வார்டனை வந்து நாங்கள் கைது செஞ்சுட்டோம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் போய் உள்ளே போய் பார்த்தா அவர் தான் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க அது அதுவே முன்னுக்கு போகிறனால தானே நாங்கள் கைது செஞ்சுட்டோம்னு சொல்கிறாங்க. அவர் வந்து உள்ளே பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நாங்கள் இதை எதை எடுத்துக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து காவல் எங்களோட கோணத்தில் பார்த்தா, இங்கே நடக்கிற சம்பவங்களும் பார்த்தா, நிருபர்கள் உள்ளே விடாததையும் பார்த்தா, காவல்துறை வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்களுக்கு நிர்வாகத்துக்கு உடந்தையாக இருக்காங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நாளைக்கு நாங்கள் மீண்டும் வந்து இங்கே வந்து மறுபடியும் நிருபர்களை அனுமதிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருப்போம்.